எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா கோயிலுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. அது என்ன கோவில்? காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை ஊராட்சியில் புகழ்பெற்ற சிவன்மலை முருகன் மலைக்கோவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. மற்ற கோயில்களில் இல்லாத வகையில் இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு என்ற அம்சம் உள்ளதுங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரிங்க, இது உணர்த்துன்னே சொல்லலாம். அந்த வகையில் சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ள நிலையில் தற்போது அது குறித்து மற்றொரு மகிழ்ச்சியான தகவலும் வெளியாகிறதுன்னு சொல்லலாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ளது அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க. இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டு வந்து திரும்பியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த கோவிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறாராம். இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தால் கூட இன்று வரைக்குமே வியப்பை தந்து வருவது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. இதுபோல் கடந்த காலங்களிலும் பல சம்பவங்களும் அப்படியே நடந்திருப்பதாக சொல்லப்படுது. அந்த வகையில் நாட்டில் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறதுங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கும் பழக்கம் அன்றைய காலத்திலிருந்தே நடைமுறையில் இருந்து வருதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது சிவன்மலை முருகன் பக்தர்களோட கனவுல தோன்றி ஒரு குறிப்பிட்ட பொருளை சொல்வார். உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிப்பார். அந்த பொருளையும் கையோடு கொண்டு வந்து அதனை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என்று சுவாமியிடம் அனுமதி கேட்பாங்க. அர்ச்சகர்களும் இதனை பூ போட்டு கேட்பாங்க. வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளை பூ விழுந்து விட்டால் அனுமதி கிடைத்தது என்று அர்த்தம். அதன்படியே ஏற்கனவே உள்ள பொருளானது மாற்றப்பட்டு தற்போது பக்தர் கொண்டு வந்துள்ள மற்றொரு பொருளை வைக்குவாங்க. அந்த வகையில் இதுவரைக்குமே ஏராளமான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம் என பல பொருட்கள் வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. சமுதாயத்தில் இந்த பொருளானது ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்குன்னே சொல்லலாங்க.
அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலையிலுள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு நடைமுறையில் இருந்துட்டு வருதுன்னே சொல்லலாங்க. பக்தர்கள் கனவுல தோன்றி முருகப்பெருமான் உணர்த்தும் பொருட்கள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது வழக்கமாகவே இருக்குது. அதன்படி கடந்த மாதம் 25ஆம் தேதி வைக்கோல் கட்டு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் வைக்கோல் வைக்கப்பட்ட 10வது நாளான உத்தரவு பெட்டி பொருள் மாற்றப்பட்டதுங்க. அதன்படி தற்போதானது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. அருள்வாக்கு கூறுபவங்க வைத்திருக்கும் மணி பிரம்பு, முதியவர்கள் வைத்திருக்கும் கைத்தடி போன்ற பிரம்பு மற்றும் கற்பூரம் ஆகியவை பூஜையில் வைக்கப்பட்டுள்ளதாக சிவாச்சாரியர்கள் சொல்லப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. இதனால் பல்வேறு மாற்றங்கள் நாட்டில் நடப்பதாகவும் சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன் மலையில் வைக்கப்படும் பொருளானது ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துன்னே சொல்லலாங்க. இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பொருள் கற்பூரம் பிரம்பு பற்றி சில சிவாச்சாரியர்கள் மணிப்பிரம்பு வைத்திருந்தால் அருள்வாக்கு கூறும் நபர்கள் பிரபலமடைவதாகவும் கோயில்களில் அருள்வாக்கு கேட்பதும் அதிகரிக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அருளாளர்களோட வாக்கு பலிதமாகி பிரசித்தி பெறவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. இறை வழிபாட்டில் கற்பூரம் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுங்க. இறைவன் முன் கற்பூரம் ஏற்றி வைத்து வழிபடுவது ஜோதி வழிபாட்டிற்கு சமமானதாக சொல்லப்படுதுங்க. அதன்படி பிரகாசமான நிகழ்வுகள் அதிகம் நடப்பதாகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல சிவாசிரியர்கள் சொல்வதாக சொல்லப்படுதுங்க. இதோட உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஹிஸ்ட்ரியை பார்க்கலாங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதியை சிவன்மலை என சொல்லப்படுகிறதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சிவன் மலையில் பல சிறப்புகள் இருந்தாலுமே ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு இதாகவே சொல்லப்படுதுங்க. வாரத்தின் அனைத்து நாட்களிலுமே காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோவிலுக்கு நம்ம செல்லலாங்க. அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு செல்லும்போது அதோட பொருத்தமான ஆடைகளை அணிந்து செல்வது ரொம்பவும் சிறந்ததுன்னே சொல்லப்படுதுங்க. சிவன்மலை தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தை சேர்ந்த வருவாய் கிராமமும் காங்கேயம் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த ஊராட்சின்னு சொல்லப்படுதுங்க. மகான்களின் சமாதியை 4 முறை வலம் வர வேண்டுங்க. தோஷ நிவர்த்தியாக பெருமாளையும் தாயாரையும் வணங்குபவங்க. 4 முறை வலம் வர்றது ரொம்பவும் சிறந்ததுங்க. நவகிரகங்களை 9 முறை சுற்றினால் நல்ல ஒரு பலன் கிடைக்குன்னே சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே பல சிறப்புகள் இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த சுப்பிரமணியர் கோவிலில் தொரட்டி மரம் தல விருட்சகமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கி இருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டார். அவரோட நினைவாக இந்த மலைக்கு சிவன் மலை அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் இருந்திருக்காரு. சிவன் மலை மீதுள்ள கோயிலுக்கு செல்ல சுமார் 496 படிகள் கொண்ட மலைப்பாதை சிறப்பாகவே அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலானது 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக சொல்லப்படுது. முருகப்பெருமானே பக்தரோட கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும் அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாகவே கடைபெற்று வரும் ஒரு நியமமாகனு சொல்லப்படுதுங்க. இன்னொரு பக்தரோட கனவுல வந்து அடுத்த பொருளாய் சுட்டி காட்டும் வரைக்குமே பழைய பொருளை அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைத்து பக்தரோட பார்வைக்கு வைக்கப்படுங்க. மற்ற திருத்தலங்கள் போல அல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்குத்தான் நடைபெறுங்க. மற்ற கோவில்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனால் இங்கு முருகப்பனுக்குத்தான் முதல் வழிபாடாக சொல்லப்படுதுங்க. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுது. அணையாத தீபம் ஒன்று எப்போதுமே இந்த கோவிலில் எரிந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. சிவன் மலையில் இன்னுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் அது புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. 496 படிகளில் மலைக்கு செல்லும் 18வது படியானது சத்யா படி என்று அழைக்கப்படுகிறதுங்க. இங்கு 2 வழக்குனர்களுடைய வழக்குகள் கடந்த காலத்தில் விசாரிக்கப்பட்டு தீர்க்கப்பட்டன. படி என்றால் படி என்று பொருளுங்க. இது புராணப்படி என்றும் அழைக்கப்படுகிறது. விசாரணைகள் மற்றும் நீதி வழங்கப்படுவதை காண சடச்சி அம்மன் இந்த படியில் வசிப்பதாகவே சொல்லப்படுதுங்க. அன்னை வள்ளி அம்மனின் பாதங்களுடன் ஒரு அர்த்தமேரு மந்திரமும் அங்கு நிறுவப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. படிகளில் ஏறுவதே ஒரு தவம் என்று சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆகம விதிகளின்படி சுப்பிரமணியரோட சன்னதியில் நவகிரகங்கள் நிறுவப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் சனி பகவான் கிழக்கு நோக்கி இருக்கிறாரு. கிரகங்கள் வரிசையாக சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு மற்றும் சுக்கிரன் வைக்கப்பட்டிருக்காங்க. மற்ற கோவில்களில் போல இல்லாமல் சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருப்பது இதோட சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த ஒரே கோவிலில் நவகிரகங்கள் 9 கிரகங்கள் வழிபடுவது அவற்றுக்கு காரணமான சில கோயில்கள் அவற்றை வழிபடுவதற்கு சமமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க.
இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் திருமணம் ஆகாதவங்களுக்கும் சரிங்க, குழந்தை பாக்கியம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நோய் நிவாரணம் போன்றவற்றுக்காக பக்தர்கள் அனைவருமே சுப்பிரமணியரிடம் வேண்டுகிறாங்க. மேலும் அவங்களோட தங்களோட பிரார்த்தனைகளுக்கு உரிய பலன்களை பெறுறாங்க. நவகிரக சன்னதியை 9 முறை வலம் வருவது பக்தரோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு தனியாக சன்னதி அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கு சென்றாலே பல பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்குன்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.